வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.
அத்தியாயம் ஏழு. தான் செய்த தவறு கொம்பனுக்கு உரைக்க, வாங்க மூப்பரே போவோம், அது தெற்கு மலைக்கு போகுதுன்னு அவங்களுக்கு குறுக்கு பாதையை காட்டி விட்டுட்டேன், இப்ப நாம அதை விட வெரசா போகணும் என்று சொன்னதும் வஞ்சிக்கு தன் தந்தை மீது கோபம் வந்தது. எப்பா நீயா அப்பா இப்படி? இத்தனை நாளும் நீ கந்தனை திட்டும்போது ஏதோ நமக்குள்ள இருக்கிற பிரிவை வச்சு நீ தள்ளி நிறுத்தி இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா உன் தம்பி சாவுக்கு எந்தவித காரணமும் இல்லாத ஒருத்தரை மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்து மேலேயே பகைமை காட்டி இருக்கியப்பா, எனக்கு சங்கடமா இருக்கு என்று சொல்லி தள்ளி நின்று கொண்டாள். அப்போது வேகமாக விந்தி நடந்து வந்த கந்தன், ஏமாமா நீங்க மேற்கு மலை சரிவுல போய் ஏறுனா வர்ற குறுக்கு பாதையை தானே அவங்களுக்கு காட்டி இருப்பீங்க என்று கேட்டதும் ஆம் என்று தலையசைத்தார் கொம்பன். நாம இந்த மூங்கில் காட்டுக்கு வெளியே தானே இருக்கோம். இதுக்கு கிழக்குல போனா சின்ன ஓடை ஒண்ணு வரும். அதோட கரையிலேயே போனோம்னா தெற்கு மலையோட வாசலுக்கு போயிடலாம். அப்புறம் சரசரன்னு நம்ம வெரசா மலை ஏறினா எல்லாருக்கும் முன்னுக்கு அங்க போயிடலாம். அவனுங்க வந்து அதை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றதுக்குள்ள நாம எப்படியாச்சும் தடுத்துடலாம் என்று கூறினான். உனக்கு இந்த பாதை எப்படி தெரியும் கந்தா என்று கேட்டார் மூப்பர். நான் தேனெடுக்க ஒரு தரம் போயிட்டு வழி தவறிட்டேன் மூப்பரே. அப்பதான் அந்த ஓடையை பிடிச்சு தெற்கு மலைக்கு வந்தேன். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச பாதையில நம்ம குடிலுக்கு வந்து சேர்ந்தேன். இந்த வழியிலையும் நிறைய தேன்கூடு இருக்க அப்பப்ப அங்கேயும் நான் தேனெடுக்க போவேன் மூப்பரே என்று கூறினான். நின்னா காலம் போயிரும், வாங்க போவோம் என்று ஆண்களை அவன் அவசரப்படுத்த வஞ்சி அவளும் ஒரு ஈட்டியோடு அவர்கள் முன்னே வந்து நின்றாள். அது நம்ம மலைக்கு சொந்தமான யானை, அதை எதுவும் செய்ய நாம விடக்கூடாது. ஆம்பளைங்க மட்டும் போனா பத்தாது, எல்லாரும் போவோம். நம்ம பொருளுங்க பூரா இங்க இருக்கட்டும், முடியாத ஆளுங்க இருந்து அதை காவல் காத்துட்டு இருக்கட்டும். எல்லாரும் போனாதான் அவங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும் என்று கூறியதும் கொடிமலர் அல்லி என்று பெண்கள் பலரும் ஆமோதித்து ஆளுக்கு கையில் கிடைத்த ஆயுதத்துடன் கந்தன் வழிகாட்ட அந்த மலைவாழ் மக்கள் யானையை காக்க புறப்பட்டனர். முகர்ஜி கோபத்தின் உச்சியில் இருந்தார். ஒரு பெரிய பணக்காரர் தன் மனைவிக்கு தந்தத்தால் ஆன சீப்பையும் அவளுக்கு சில அணிமணிகளையும் பரிசளிக்க கேட்டிருக்க, தந்தத்தால் ஆன பொருட்கள் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டிருப்பதால் டார்க்நெட் மூலமாக வியாபாரியான முகர்ஜியை அணுகியிருந்தார்.
முகர்ஜி கலைப்பொருட்கள் விற்கும் விற்பனையகம் வைத்திருப்பவர் என்ற போர்வையில் புலித்தோலாலான உடைகள், கரடித்தோல் கொண்டு தைத்த குளிருக்கான கம்பளிக்கோட், எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் என்று குறிப்பிடப்படும் அரிய வகை உயிரினங்களான நட்சத்திர ஆமை, ஆப்பிரிக்க சாம்பல் கிளி போன்றவற்றை லைசன்ஸ் இல்லாமல் நாடு கடத்துவது என்று அனைத்து சட்ட விரோதமான காரியங்களையும் செய்பவர். டேனி அவருக்கு பல விதங்களில் உதவியாக இருப்பவன். ஆனால் இம்முறை கொரோனா என்ற நோய் பரவல் வேறு காரணமாகிவிட வெளி மாநிலங்களின் எல்லைகள் மூடிவிட்டதால் வேறு வழி இல்லாமல் அவன் தமிழகத்திற்குள் தந்தத்தை எடுக்க நினைக்க முதலில் யானை குழாம் அதை தடுத்துவிட இப்போது மறு முயற்சியை தடுக்க மக்கள் கூட்டம் விரைகிறது. இது தெரியாமல் முகர்ஜி டேனியின் மீது கோபம் கொண்டு காய்ந்து கொண்டிருந்தார். இன்றைய தேதியில் ஒரு கிலோ தங்க தந்தத்தின் விலை ஏழாயிரத்தி முன்னூறு இந்திய ரூபாய் மதிப்பு. ஒரு யானையின் எடை சராசரியாக ஐந்து டன் இருக்கும். அதன் தந்தத்தின் எடை அதன் நீளம் பொறுத்து மாறும். ஓடைக்கரையை ஒட்டிய பாதையில் கந்தன் முன்னேறி நடக்க மக்களை வழி நடத்த மூப்பரும் அவனுக்கு இணையான வேகத்தோடு முன்னேறி வந்தார். வழியில் கெட்டியான கொடி வகைகள் கண்ணில் பட வஞ்சி அல்லியிடம் கூறி அதை பெண்களை கொண்டு சேகரித்து நடையோடு கூடியே அதை பின்னலாக கைகளில் பின்னிக்கொண்டே வந்தனர். தெற்கு மலையின் முகப்பிற்கு வந்ததும் சில நிமிடங்கள் அனைவரும் ஓய்வுக்கு நிற்க பெண்கள் தாங்கள் பின்னலிட்டிருந்த கொடிகளை மற்றவர்களோடு சேர்த்து கட்டினர். இது சின்ன சின்ன மிருகங்களை பிடிக்க பெண்கள் செய்யும் வலையாகும். எதற்கும் உதவக்கூடும் என்று அவர்களை இதை பெரிதாக செய்ய சொல்லியிருந்தாள் வஞ்சி. அதை தோளில் போட்டுக்கொண்டு சொக்கன் கந்தனோடு மலையேற ஆரம்பித்தான். அது அது கொஞ்சம் செங்குத்தான பகுதியாக இருந்தது. சிரமமாக இருந்தாலும் மலைக்காட்டில் ஏறி பழகிய அந்த இன மக்கள் லாவகமாக ஏறி தெற்கு மலையை அடைந்தனர். குறுக்கு பாதை வந்து சேருமிடத்தை கணித்து ஆண்கள் அங்கே பள்ளத்தை தோண்ட ஆரம்பித்தனர். பெண்கள் அதற்கு முன்னே சென்று வலையை விரித்து அதை மறைப்பது போல இலைத்தழைகளை போட்டு வைத்தனர். வில்லம்பும் உண்டி வில்லும் கொண்ட ஆண்கள் ஆங்காங்கே மறைந்து நின்று கொள்ள பெரியவர்களும் பெண்களும் அங்குள்ள சிறு மரங்களின் கிளைகளில் ஏறி அமர்ந்து கொண்டனர். ஒருவேளை யானை சுற்றுப்பாதையில் வந்து தங்களை தாக்கிவிட்டால் என்ன செய்வது என்று சொக்கனும் கந்தனும் சுற்றுப்பாதையை காவல் காத்து நின்றனர். இவர்களிடம் யானையை அங்கிருந்து அகல வைக்க யோசித்திருந்தனர். அதற்குள் அந்த ஆட்கள் அங்கே வந்து சேர்ந்து விடாமல் நிறுத்திவிட நினைத்தனர். இவர்கள் இப்படி முன்னேற்பாடுகளோடு காத்திருக்க யானைக்கு முன்னே டேனியின் ஆட்களும் வனசரக ஊழியர்கள் சிலரும் அங்கே வந்தனர். முதலில் வந்த ஊழியர்கள் குழிக்குள் விழுந்துவிட சுதாரித்த டேனியின் ஆட்கள் பின்னால் நகரும்போது வலையை தூக்கி அவர்களை சிறைப்பிடித்தனர் அம்மக்கள்.
டேனியும் இரண்டு ஆட்களும் மட்டும் இரண்டு பெட்டிகளோடு நிற்க வேகமாக செயல்பட்ட டேனி ஒரு பெட்டியை திறந்து அதிலிருந்து துப்பாக்கியை எடுத்தான். அதற்குள் அம்புகளும் உண்டிவிலிருந்து புறப்பட்ட கற்களும் அவர்களை தாக்க இருவர் சமாளிக்க முடியாமல் தள்ளாடி வனசரக ஆட்களுடன் குழியில் விழுந்தனர். எஞ்சியவன் டேனி மட்டுமே. அவன் கற்கள் பலவற்றால் அடிபட்டதும் அவனுடைய கோபம் வெறியாக மாறியது. இன்றைக்குள் தந்தத்தை கொடுக்க வேண்டும் என்று வெறி கொண்டு கண்ணில் பட்ட மனிதர்களை சுட ஆரம்பித்தான். துப்பாக்கி சத்தம் கேட்டு கந்தனும் சொக்கனும் மரத்திலிருந்து இறங்கி இவர்களை நோக்கி ஓடி வர அவர்களை முந்திக் கொண்டு வந்து தன்னுடைய பெரிய தந்தத்தால் டேனியின் குடலை கிழித்தது அந்த பெரிய யானை. அதன் காதருகே இருந்து பொழிந்து கொண்டிருந்த மதநீர் மெல்ல வற்றியது. டேனி இறந்து கிடக்க பலர் குண்டடிப்பட்டும் காயம் அடைந்திருக்க முதலில் டேனியை நோக்கி ஓடி வந்தவர்களில் ஒருவனான கொம்பன் தன் மார்பில் குண்டு வாங்கி இருந்தார். எப்பா என்று அவர் அருகே ஓடிய சொக்கனை குருதி வழியும் கரங்களால் அணைத்தவர் கந்தனை வரச் சொல்லி தலையசைத்தார். வஞ்சியையும் கண்களால் அழைத்தவர் இருவரின் கரத்தையும் ஒன்றிணைத்து, உங்க பழக்கம் எனக்கு முன்னாடியே தெரியும், நல்லா இருங்க என்று வாழ்த்தி தன் பூலோக வாழ்க்கையை நிறைவு செய்துவிட்டார். கண்களில் கண்ணீர் கசிய அவரையே பார்த்திருந்தது அந்த யானை. அன்று பிறந்து சில நாட்களே ஆன தன் முதல் களிறை அம்பு விட்டதால் தந்தையாக அதற்கு கோபம் கொண்டு முட்ட வந்தது. ஆனால் அதுவே அறியாமல் தந்தத்தால் அவன் இறந்து விட்டான். அன்று முதலே மனிதர்களைக் கண்டால் விலகிக் கொள்ளும் அந்த யானை. யானைகள் அவ்வளவு மதிநுட்பம் நிறைந்தவை. இன்று தன்னை காக்க பலர் காயப்பட்டிருப்பதைக் கண்டு அது வேகமாக ஒரு மரத்தின் இலைகளை கொத்து கொத்தாய் பறித்து கொண்டு வந்து மூப்பர் அருகே போட்டது. அதை வாங்கிய மூப்பர் அருகே சென்று அதன் துதிக்கையை அணைத்து கொண்டார். அது கொண்டு வந்த இலைகள் காயத்திற்கு கட்டும் மருத்துவ குணம் கொண்டவை. வேகமாக அடிபட்டவர்களுக்கு மருத்துவம் பார்க்க அவர் செல்ல வனசரக ஆட்களை மேலே ஏற உதவி புரிந்த மலைவாழ் மக்கள் டேனியின் ஆட்களை துரத்தி அடித்தனர். அப்போது ரேஞ்சரை கண்ட மூப்பர், ஏமையா இன்னைக்கு அவன் தர்ற காசுக்காக யானைய பலி கொடுக்க கூடவே வர்றீங்களே, நாளைக்கே உங்களையோ உங்க குடும்பத்தையோ இதே மாதிரி பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? எந்த நம்பிக்கையில இவனுக்கு நீங்க உதவுறீங்க என்றதும், நாங்க சொல்ற வேலையை மட்டும் செய்யற ஆளுங்க தான் மூப்பரே, எங்களுக்கு மட்டும் ஆசையா? எல்லாமே மேலிடத்துல இருந்து சிபாரிசோட வர்றாங்க. நாங்க உதவாட்டி எங்களை மாத்திட்டு அவங்க வேலையை முடிச்சுப்பாங்களே தவிர வந்த வேலையை கைவிட மாட்டாங்க என்று விளக்கம் கொடுக்க கோபமாக அவர்களை கிளம்பச் சொன்னார் மூப்பர்.
அவர்கள் கிளம்ப எத்தனிக்கையில், நில்லுங்க, நான் டவுனு தான் நல்லா இருக்கும், நல்ல வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சேன். ஆனா எல்லாம் கொலகார பயல்களா இருக்கீங்க. இனி இந்த மலை தான் எங்களுக்கு எல்லாமே. யாராவது மரத்தை வெட்டுறேன் யானையை கொல்றேன்னு வந்தீங்க, உசுரோட உங்க குடும்பத்தை பார்க்க திரும்பி போக மாட்டீங்க. யாராவது உங்களை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா முன்ன கூட்டி எங்களுக்கு தகவல் சொல்லிடணும். இது போல நாங்களே அதுங்களை பாதுகாப்போம், புரியுதா என்று வஞ்சி கேட்டாள். உங்க பேரும் வெளியே வராது, பாவமும் உங்களை வந்து சேராது. இதுக்கும் மீறி காசுக்கு ஆசைப்படாதீங்க. வேணும்னா மலையில விளையிறத மாசம் மாசம் உங்களுக்கு படி அளக்குறோம். எங்க மலையும் மக்களும் கூடவே எங்க மிருகங்களும் நிம்மதியா வாழ்ந்தா எங்களுக்கு அதுவே போதும் என்று கூறினான் கந்தன். அனைவரும் அவன் பேச்சையும் வஞ்சி பேச்சையும் ஆமோதிக்க வன இலாக்கா ஆட்கள் கிளம்பியதும் கொம்பனின் உடலை புதைத்து அதற்கு மேல் ஒரு மரக்கன்றை வைத்தனர். இனி அந்த மரம்தான் கொம்பன். இப்படி அங்கே இறந்த பலரும் மரங்களாக அம்மலையில் வாழ்ந்து வருகின்றனர். யானை தன் மந்தையோடு போய் கன்று ஈனும் வரை துணைக்கு இருந்தது. கந்தனும் வஞ்சியும் மணந்து கொண்டு தங்களால் இயன்றவரை அம்மலையை பாதுகாத்தனர். இனிதே இக்கதை நிறைவுற்றது. இது என்னைக்கோ நடந்த ஒரு தந்த கடத்தல் பத்தி நான் சொல்றேன்னு நினைக்க வேணாம். நான் சில படங்களை இதுக்கப்புறம் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்று இந்த மாதிரி நாட்களில் சிங்கப்பூர் போலீஸாரால் கைப்பற்றப்பட்ட தங்க தந்தங்களோட புகைப்படம். ஏன் இருபத்தி மூணுல கூட எவ்வளவு தந்தங்களை பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. எத்தனை யானையை கொன்றிருப்பாங்கன்னு நீங்களே கணக்கு போடுங்க. இந்த கதை குறிஞ்சி நிலம் மற்றும் மலை மலை சார்ந்த இடமும் அப்படிங்கிற தலைப்புக்காக பிரதிலிபிக்காக எழுதின ஒரு கதை. அதன் இயல்பு களவு வாழ்க்கையில் உள்ள தலைவனும் தலைவியும் கற்பு வாழ்க்கைக்கு மாற தோழி செவிலியிடம் தாயிடம் தலைவியின் காதலை உரைத்தல், அது அதுகண் அவர்கள் கற்பு வாழ்வுக்கு சாட்சியாய் மணம் முடித்தல். சின்ன கதை தான்னாலும் முடிஞ்ச வரைக்கும் நிறைவா கொடுத்துருக்கிறதா நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மிக்க நன்றி. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.